நம்ம ராஜபாளையத்திலேருந்து ஒரு பதினஞ்சு டு பதினாறு கிலோமீட்டர் தொலைவில் ஒரு அஞ்சேகால் ஏக்கர் தரிசு நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. கரெக்டாக இடம் எங்கே அமைஞ்சிருக்கு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம ராஜபாளையம் டு சங்கரங்கோயிலுக்கு செல்லும் சாலையில் மொரம்புலேருந்து கிழக்காம ஊஞ்சாம்பட்டி என்ற கிராமத்தில் தாங்க இந்த இடம் அமைஞ்சிருக்கு. நல்லா தார் ரோட்டு மேலேயே ஒரு அஞ்சேகால் ஏக்கர். ரோட்டடி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நூற்றி அறுபது டு நூற்றி எண்பது அடி இருக்குங்க. இந்த இடத்துக்கு கிணறோ போரோ எந்த ஒரு வசதி இல்லைங்க. இப்போதைக்கு பருத்தி விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. பக்கத்து இடத்துலேருந்து போர் தண்ணி எடுத்து விவசாயம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நமக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம போரு இல்லைன்னா கிணறு அமைச்சிக்கலாம். எந்த ஒரு ஜம்பிங் இல்லாமல் பூர்வீக சொத்து தாங்க இது. இந்த இடத்தினுடைய விலை ஏக்கர் பத்து லட்சம் சொல்லிகிட்டு இருக்காங்க. நம்ம பேசி அனுசரித்து வாங்கிக்கலாம். விவசாயத்துக்கும் மற்றும் பண்ணைக்கு ஏற்ற இடம்தாங்க. நல்ல ஒரு கரிசல் பூமி. நம்ம இடத்துக்கு பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா தென்னந்தோப்பு உருவாக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு பக்கத்தில் மக்காச்சோளம் லாஸ்ட் டைம் ஈல்டு எடுத்திருக்காங்க. மேலும் இந்த வீடியோ பார்த்துட்ருக்கிற உங்களுக்கு இந்த இடத்தினுடைய முழு விவரம் தெரிஞ்சுக்க Sri Tirupati builder and land ப்ரொமோட்டர்ஸை அணுகவும். Thank you.